ஹாய்ங்க, vlog போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இன்றைக்கி சண்டே சமையல். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்குற கிளம்பிட்டோம். பார்க்கலாம் எங்கே எங்கே எந்த எந்த கடையில் என்னென்ன வாங்குறோன்னு. ஏன்னா ஃபிக்ஸடாக ஒரு கடையில் வாங்குறதில்ல, ஹோல்சேல் கடையாக தேடி தேடி பிடிச்சி வச்சுருக்கேன்னா அங்கே போயிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறதா. அதனால் போய் வாங்கிட்டு vlog பார்க்கலாம், வாங்க போகலாம். ஸோ நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. இன்றைக்கி நானே ஸ்டிச் பண்ண இந்த ட்ரெஸ் தான் போட்டு சுற்ற போகிறோம். ஸோ பார்க்கலாம். உங்களுக்கு இந்த ட்ரெஸ் வேணும் அப்படின்னா இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தர்றேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் கிளம்பியாச்சு. இவர் ஓட்ட போகிறதில்ல, நான் தான் ஓட்ட போகிறேன். சும்மா சீன் மட்டும்தான் போடுவார். அப்படியே போய் மார்க்கெட்டுக்கு போனோங்க. நான்வெஜ் எல்லாம் வாங்கியாச்சு. அங்கே வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டோம். நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டே இருந்தால் ஞாபகம் வரும் இதெல்லாம் எடுக்கணும்னு சொல்லி. நாங்கள் அப்பப்போ தானே வீடியோஸ் வந்து எடுக்கிறோம், அதனால் ஞாபகம் இல்லை. இது எங்கள் ஊர் ஆஞ்சநேயர் கோயில். அப்படியே தாண்டி ஈஸ்வரன் கோயில் தாண்டி அங்கே ஒரு ரைஸ் மில்லுக்கு போயிட்டு வந்து அரிசி எடுக்க போகிறோம். அங்கே கொஞ்சம் ரேட் வந்து கம்மின்னு சொன்னாங்க. அதனால் சரின்ட்டு போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தானே மேக்கப் முடித்தோம், அதனால் ஒட்டு மொத்தமாக ஜாமானமெல்லாம் வாங்கிட்டோம்னு வைங்களேன், ஒரு ஒரு மாதத்துக்கு வந்து பிரச்சனை இல்லை. அடுத்து நீ சித்திரை முழுக்க மேக்கப்லாம் எதுவும் இருக்காதுங்க. அப்போ நம்மளுக்கு வீட்டுக்கு கொஞ்சம் மொத்த சாமான் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டோம்னா சிரமம் இல்லாமல் இருக்கும். நம்ம அசால்ட்டாக விட்டுட்டோம்னா அமௌண்ட் அதுக்கு இதுக்குன்னு செலவாயிருமுங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் சரி ஒரு ரெண்டு சிப்பு அரிசியே இந்த தடவை எடுத்துடலாம். ஏன்னா அடிக்கடி அங்கே அரிசி தீந்துடும், ரேட் கம்மின்றதுனால அவங்க வந்து அரிசி அப்பப்போ இருக்காது. சரி இன்றைக்கி இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா தான் கொண்டு போயிருந்தேனுங்க. அதனால் ரெண்டு சிப்பமாக எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு வரும்போது மளிகை சாமானும் வாங்கிட்டு இன்றைக்கி ஒரு ஆறாயிரம் ரூபாய், அதாவது லாஸ்ட்டாக ஒரு சீர் மேக்கப் முடித்தது. அந்த அமௌண்ட் ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு இந்த மாத செலவுக்கு திங்ஸ் வாங்குறதுக்கு சரியாக போயிடுச்சுங்க. அப்புறம் அதிகமாக வீடியோஸும் எடுக்கலை. சில விஷயங்கள்லாம் ரொம்ப மனக்குமுறலாக தாங்க இருக்குது. நான் சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிறதுனால சில பேர் பேசுகிறது பண்ணுறது அதெல்லாம் ரொம்பவே இதாக இருக்குது. மூஞ்சிக்கு முன்னாடி பேசுகிறவங்க கிட்ட மூஞ்சிக்கு முன்னாடி நம்மளே பதில் சொல்லிடலாங்க. ஆனால் முதுகுக்கு பின்னாடி பேசுகிறவங்க கிட்ட என்னங்க சொல்கிறது? அதனால தான் வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த வீடியோ மூலிமா வந்து சொல்லியிருக்கேன் சில விஷயங்கள்லாம். ஸோ ஹஸ்பண்ட் இல்லைன்னா யாரையுமே தப்பாக பேசக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு அதை வந்து தெரிஞ்சுக்கணும். எங்கள் ஊர் ஈஸ்வரன் கோயில் ஆத்துப்பாலம். தண்ணி பாருங்க கம்மியாக தான் போகுது. நல்லாயிருக்கும். இங்கே தான் அன்றைக்கி நாங்கள் வந்து சாமி கும்பிட்டோம், நானும் தம்பியும். அதிகமாக வர்றதில்லை, என்னைக்காவது தான் வர்றதுங்க. வீட்டிலையே முடிஞ்ச வரைக்கும் நான் எவ்வளோ பக்தியாக சாமி கும்பிட்டுக்கணும் கும்பிட்டுக்குவேன். எனக்கு இந்த மாதிரி வெளியே வந்தோம் அப்படின்னா ஒரு விஷயம் என்னென்னா, பார்க்குறவங்கெல்லாம் ஹஸ்பண்ட் பற்றி கேட்குறதுனாலயே எனக்கு வந்து இந்த கூட்டத்துக்கு நடுவில் போகிறதுக்கு ரொம்ப இதாக இருக்குது. ஏன்னா நம்ம சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கலான்னு தான் கோயிலுக்கு வருவோம். அங்கே கூட பார்த்து அவங்கள பற்றி கேட்டாங்க அப்படின்னா நம்மளே அந்த லைஃப்பை விட்டாச்சு, ஹாப்பியாக வாழ்ந்துட்டுருக்குறோம். அந்த ஒரு ஹாப்பினஸை வந்து கெடுக்கிற மாதிரியே எல்லோரும் கேட்குறது. அதுக்கு தான் சொல்கிறேன், நம்ம இந்த சோஷியல் மீடியா அப்படின்றதுல ஃபேமிலி விஷயத்த சொல்லக்கூடாது. இருந்தாலும் ஏன் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நிறைய பெண்களை வந்து நம்ம பார்த்தோன்னா கேட்குறோம் இல்லையா, அவங்க ஹஸ்பண்ட் இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கும் போதே வந்து நம்ம அவங்கள பார்க்கும்போதெல்லாம் ஏன் கேட்கணும்? இருந்த ஒன்றா இருக்காங்கன்னா ஒன்றா இருக்காங்கன்னு சொல்ல போகிறாங்க, இல்லைன்னா அது வந்து நம்ம கேட்கவே கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏதோ அவங்க லைஃப்பில் அவங்க ஹாப்பியாக இருக்காங்க, எல்லாத்தையும் மறந்துட்டு அதை வந்து நம்ம ஞாபகப்படுத்த வேண்டாமே அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் சொல்கிறேன், இந்த வீடியோவில் எல்லாமே நான் இன்ஸ்டாவில் எல்லாமே சொல்கிறதுமே அதுதான் ரீசன். ஏன்னா எதுக்கு நம்ம வந்து ஒருத்தரை கஷ்டப்படுத்தணும் அவங்களோட பழைய விஷயங்கள் ஞாபகம் படுத்தி, அதுக்காக சொல்கிறேங்க. அதனால தான் சொல்கிறேங்க, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. நான் வந்து இப்படி பேசுகிறேன் அப்படி பேசுகிறேன்னு என்னை எதுவும் நினச்சிக்க வேண்டாம். இங்கே ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் போயிட்டு மொத்தமாக ஜாமான் எல்லாம் வாங்கியாச்சு. ஸோ மனக்குமுறல்.
இந்த உனக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தியா, வீட்டுக்கார் இல்லை, ஹாப்பியாக இருக்க, சந்தோஷமாக இருக்கிற, எங்கேனாலும் ரெக்க கட்டி பறந்துக்கிட்டு போகிற அப்படின்னு. அது இல்லைன்னா எவ்வளோ சிரமம்னு தெரியுமா? இன்றைக்கி பாருங்கள், ரெண்டு சிப்ப அரிசி வந்து வண்டியில் ஓட்டுக்கிட்டு வீட்டுக்கு ஜாமானத்தை வாங்கிட்டு நம்ம போகிறோம். இதே புருஷன் இருந்தால் ஏங்க இதை வாங்கிட்டு வாங்க அதை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லலாம். சரி நம்மளுக்கு இல்லை, அண்ணன் தம்பி கிட்ட சொல்லன்னு பார்த்தோம்னா அண்ணன் தம்பி பொண்டாட்டிக்கு என்ன பண்ணுவாங்க, ஆ அவளுக்கு வேறு வேலை இல்லை, நீ போய் அங்கேயே ஊழியம் கட்டிட்டு இரு அப்படிம்பாங்க. சரி பக்கத்து வீட்டுக்காரர் நீங்கள் போகிறீங்களே எனக்கு கொஞ்சம் இதை வாங்கிட்டு வாங்க அதை வாங்கிட்டு வாங்கன்னா, அன்னாடி இவளுக்கு வேலை இல்லை, இவளுக்கு ஒரு ஆள் வேலை செய்வாங்களாமாங்க. இதாங்க வீட்டுக்காரர் இல்லைன்னா இதுதான் நிலைமை. அதுக்காக வந்து நான் வந்து வருத்தப்படுறேன் அப்படின்னு நான் சொல்ல, நான் அதை பொறுத்த வரைக்கும் என்னைக்கு வருத்தப்பட்டதில்லை. ஏன்னா இருந்திருந்தாலும் நான் தான் இந்த வேலை செய்யணும். அது இல்லை இல்லைங்கிறதுனாலையும் எனக்கு பிரச்சனை இல்லை. இல்லாத சில பெண்களை வந்து ஒரு தப்பாக பேசுகிறீங்க இல்லையா, அதுக்காக நான் சொல்கிறேன். அவங்க அவங்களுக்கு பின்னாடி ஒரு ஆம்பளை செய்யக்கூடிய வேலையும் அந்த பொண்ணு தான் செய்யணும். ரெண்டு பேர் சம்பாத்தி இருக்கிற இடத்துல ஒரு ஆள் சம்பாதிச்சு அந்த குடும்பத்தை நடத்துறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இனிமேலாவது அவங்களோட லைஃப் எப்படி வேணால் இருந்துட்டு போகட்டும், அதில் யாருமே பேசாதீங்க. ஆனால் பர்சனலாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத இது பார்த்தா தெரிஞ்சுக்கோங்க. எனக்கெல்லாம் வந்து இது அப்படியே என்ன சொல்கிறது, நான் சின்ன வயசுலேருந்தே ஒரு இப்போ ஒரு இண்டிபெண்ட்டாக வாழணும் அப்படின்ற மாதிரியே இருந்தாச்சு. ஏன்னா எதையுமே யார்கிட்டயும் எதிர்பார்க்கக்கூடாது, அம்மா அப்பா கிட்ட கூட எதிர்பார்க்கக்கூடாதுன்னு இருந்ததுனால எனக்கு ஹஸ்பண்ட் விட்டுட்டு போனதுனாலையோ அதனால எனக்கு இதெல்லாம் ப இப்படி இருக்குதே அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நிறையா பெண்கள் பார்க்குறதுனால வருத்தப்படுறதுனால சொல்கிறேன். ஆனால் பேசுகிற யாருமே வந்து அந்த பெண்களுக்கு சோறு போடுறது கிடையாது, ஒன்று வாங்கி கொடுக்குறது கிடையாது, எதுவும் கிடையாது. ஒரு ஹெல்ப் கேட்டால் கூட யாராவது மனசு வந்து ஐயோ பாவம் வீட்டுக்காரர் இல்லை இவ இதை கேட்குறாளே அப்படின்னு சொல்லி எதாவது செய்கிறீங்க? செய்ய மாட்டீங்க. அதே மாதிரி அவங்களும் வந்து உங்ககிட்ட எனக்கு ஒரு நேரம் சோறு போடுங்கன்னு யாரும் நிற்க போகிறது கிடையாது.
அவங்களோட பர்சனல் லைஃப் என்னவா வேணா இருந்துட்டு போது, ஏன் அதை போய் நம்ம ஆராய்ஞ்சுக்கிட்டு இருக்கணும்? இருந்தாலும் அவ எதுக்காக அவ்வளோ தூரம் அந்த பொண்ணு வந்து ஒரு இது பண்றா அப்படின்னா, அவ குடும்பத்தை காப்பாற்றணும், அவளுக்குன்னு குழந்தை இருக்கும், அதை காப்பாற்றணுங்கிறக்காக தான். இப்போ எனக்கு ஃபேமிலி சப்போர்ட் இருக்கிறதுனால நான் வெளியே எதுவுமே வந்து வேற எதை பற்றி யோசிக்கிறது இல்லை. பிஸ்னஸ், ஃபேமிலி இதோட போகுது. ஸோ அதுவுமே சப்போர்ட் இல்லைன்னா அடுத்த ஆட்களை நம்ம சப்போர்ட்டுக்கு தேடும்போது அந்த மாதிரி சில தவறுகள்லாம் நடக்குது, சரிங்களா? ஸோ அந்த சப்போர்ட் நீங்கள் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் பெண்களுக்கு கொடுங்க. அம்மாவோ அப்பாவோ அண்ணனோ தம்பியோ சித்தப்பா பசங்களோ பெரியப்பா பசங்களோ கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ஹஸ்பண்ட் இல்லாமல் நம்ம வீட்டில் பொண்ணு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு சில அடிப்படை தேவைகள் இருக்கும். அதுக்காகத்தான் வந்து மனசு வெளியே அலப்பாயுதே தவிர மற்றபடி அவங்க தப்பாக போயிட மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்த நீங்கள் கொடுத்தீங்கனாலே வந்து அவங்க அவங்க வந்து லைஃப்பில் கரெக்டாக இருப்பாங்க. இப்போ நான் எனக்கு வந்து அந்த சப்போர்ட்லாம் வந்து வீட்டில் கிடைக்கிது. அதனால தான் வந்து நான் கரெக்டாக பிஸ்னஸ் அப்படின்னு போயிட்டுருக்கேன்னு நினைக்கிறேன். இது கிடைக்காத நிறைய பெண்கள் தான் வெளியே வந்து அன்பை தேடி போகிறாங்க, வம்பில் மாட்டிக்கிறாங்க, எல்லாம் நடக்குது. ஸோ அதனால் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளே பேசி பேசி ஒருத்தரை இப்போ என்னையே எவ்வளவோ பேசுனாங்க, அதுக்காக என்னை பேசுகிறாங்க பேசாமல் இதை நான் வந்து ஏற்றுக்கிறதுக்கு நான் நான் அந்த தப்பை பண்ணாமல் ஏற்றுக்கிறதுக்கு நான் அதை பண்ணிகிட்டே நான் இந்த மாதிரி இருந்துடலாமே அப்படின்னு நினச்சிருந்தேன்னா இன்னைக்கு எனக்கு இந்த பையன் வந்து இருக்காது, இந்நேரம் எனக்கு ஃபேமிலி இருக்காது, எதுவுமே இருக்காது. நான் எத்தனை பேர் ஏமாற்றி எத்தனை இடத்துல நான் வந்து ஏமாந்துருப்பேன்னு எனக்கு தெரியாது. ஸோ எனக்கு ஃபேமிலி வந்து முழுக்க முழுக்க என் பின்னாடி நிற்கிறாங்க. எனக்கு காசு பணத்தில் சப்போர்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ, எனக்கு ஒரு கார்டியனாக நிற்கிறாங்க. அப்படிங்கும்போது நான் நல்லா இருக்கேன். அந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு பெண் இருந்தாலும் இந்த மாதிரி, ஆனால் மோஸ்ட்லி பெண்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, அவசரப்பட்டு வாழ்க்கையை விட்டுட்டு வந்துடாதீங்க. என்னால் இருக்க முடியாதுன்ற கொடுமையினால் நான் வந்துட்டேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் தாக்கு பிடிச்சி பாருங்கள். அது முடியலைன்னா விட்டுட்டு வெளியே வாங்க, சந்தோஷமாக இருங்க. பட் யார்கிட்டயும் ஏமாந்துடாதீங்க. வீட்டில் இருக்கிறவங்களும் அது என்ன ஏது அப்படிங்கிறத அலாசி பார்த்து ஆராய்ஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ இதான் நான் சொல்லிக்கிறேன். மற்றபடி இந்த சோஷியல் மீடியாவை பார்த்து நம்மளும் வந்து ஹஸ்பண்ட் இல்லாமல் இருந்தோம்னா நம்ம வந்து ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு மட்டும் போயிடாதீங்க. அது ரொம்ப தப்பான விஷயம். நிறையா பெண்கள் வந்து நிறைய பேர்த்தோட வீடியோலாம் பார்க்குறீங்கல்ல, நான் நிறையா வந்து பார்ப்பேன், நானுமே பார்க்குறேன். அப்போ வந்து நிறையா பேர் வந்து நினைக்கிறீங்க இவங்கெல்லாம் ஹஸ்பண்ட் இல்லாதனால தான் முன்னேறி வந்திருக்காங்க, இவங்கெல்லாம் இப்படி இருக்கிறதுனால தான் வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த ஹஸ்பண்ட் இல்லை அப்படிங்கிறது ஒரு ஒரு பாசிட்டிவாக வந்து அந்த சோஷியல் மீடியாவில் பிரபலமாகுதே தவிர மற்றபடி சேஃபு செக்யூ செக்யூரிட்டியில் எதுவுமே கிடையாது, சரிங்களா? இப்போ நானே இருக்கனாலும் நான் இப்போ ஓப்பனாக சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு இவ்வளோ பெரிய பையன் வந்துருச்சு, நான் அதனால் நான் சொல்கிறேன். ஸோ பெண் பிள்ளை வச்சுருந்தா நானுமே இது சோஷியல் மீடியாவில் நான் காமிச்சிக்கவே மாட்டேன். ஏன்னா எனக்கு அது ஒரு பயம். இப்போ இருக்க சொசைட்டியில் எனக்கு பெண் குழந்தை இருந்துச்சுன்னா நான் காமிச்சிக்கவே மாட்டேன். கண்டிப்பாக நான் வந்து இன்னொரு மேரேஜ் கூட நான் பண்ணியிருந்திருப்பேன். ஏன்னா என் குழந்தைக்கு பாதுகாப்பு அப்படின்றதுக்காக நான் அப்போ சின்னதுலேயே பண்ணியிருப்பேன். ஏன்னா என் பையன் பிறந்தப்பலேருந்தே நான் சிங்கிள் பேரண்ட் தானே, அப்போவே முடிவெடுத்து நான் பண்ணியிருந்திருப்பேன். ஸோ நீங்கள் ஒரு ஒரு கரெக்டான டிசிஷன் எடுத்து உங்கள் லைஃப்பை கொண்டு போங்க. யாரையும் நம்பாதீங்க. மெயின் சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிறீங்கன்னா யாரையுமே நம்பாதீங்க. நீங்கள் உங்கள் குழந்தை காசு பண விஷயத்தில் உண்மையிலேயே கூட பிறந்தவங்கலேருந்து பெற்றவங்கலேருந்து யாரையுமே நம்பி நமக்கு நாளைக்கு செய்வாங்கன்னு கொடுத்துறாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு வந்து ஹஸ்பண்ட் இல்லைங்கிறனால உங்களை ஏமாற்ற தான் செய்வாங்களே தவிர நாளைக்கு திடீர்னு உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆகிட்டா உங்கள் குழந்தையோட நிலைமையும் இதாயிரும். அதனால குழந்தைக்கு சேர்த்து வைங்க. முடிஞ்ச வரைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. யாரையுமே தப்பாக பேசாதீங்க. எனக்குமே எப்படா என்ற பையன் பெருசாவான், நானும் வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஃபோனை போட்டுட்டே தம்பி இதை வாங்கினியா அதை வாங்கினியா, இந்த கடைக்கு போ அந்த கடைக்கு போ அப்படின்னு சொல்லான்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ வந்து ஜாமானம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு ஜாமான் அட்டைப்பெட்டியில் வாங்கியாச்சு. அரிசி ரெண்டு சிப்பம் எடுத்திருக்கேன். இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போ தம்பி பெருசாக இருக்கிறதுனால வாடா போகலான்னு, இல்லைன்னா நான் இதுக்கு ரெண்டு டைம் வரணும், இல்லைன்னா முன்னாடி போட்டு லோடை போட்டுக்கிட்டு நான் வந்து வண்டியை திணறிக்கிட்டு ஓட்டிகிட்டு வரணும். இதெல்லாம் நினைக்கும் போது சில சமயம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் என்ன பண்ணுறது, அது கூட இருந்தால் இன்னுமே கஷ்டம். இன்னும் மளிகை செலவு சேர்த்து வரும், இன்னொரு சிப்பம் அரிசி சேர்த்து எடுக்க வேண்டியது வரும். நான் அவங்க வீட்டில் இருக்கும்போது அவங்க சொன்னது தான், ருசியாக ஆக்கி போட்டால் அரிசி தீர்ந்து போயிரு, இவனுங்கெல்லாம் அதிகமாக தின்றுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களோட அந்த காற்று நம்ம பக்கம் அடிக்குது போல் இருக்குது. கூட இருந்திருந்தா எனக்கும் அதே நிலைமை தான். இப்போ இன்னும் கொஞ்சம் மளிகை சாமான் சேர்த்து வாங்கினா செலவு கொஞ்சம் மிச்சமாக இருக்குது அப்படின்னு ஒரு சந்தோஷமும் இருக்குது. மற்றபடி வருத்தமெல்லாம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு நாங்கள் வந்து இப்படி இருக்கனால நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம். ஏன்னா எங்கள் லைஃப் அப்படி இருந்துச்சு. உங்களுக்கு அப்படியெல்லாம் சொல்லலை நான். நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் போராடி பாருங்கள், முடியலன்னா ஓகே ரைட், என்னால் இதுக்கு மேலே முடியாது அப்படின்ற லெவலுக்கு நீங்கள் வாங்க. மற்றபடி வந்து தயவு செய்து ஒன்றா வாழுங்க. அதான் முடிஞ்ச வரைக்கும் சேர்ந்து வாழுங்க. நிறையா பேருக்கு நான் சொல்கிற அட்வைஸ் அதுதான். நான் இப்போ என்னை பார்த்தோ இல்லை சோஷியல் மீடியாவில் நிறைய சிங்கிள் பேரண்ட்டை பார்த்தோ எல்லோரும் நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்கன்னு நீங்கள் நினச்சி நீங்கள் வந்து ஒரு வேளை நம்மளும் தனியாக போயிட்டால் நல்லா இருக்குமோ அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்ன சண்டையெல்லாம் பெருசு பண்ணி தனியாக வாழ்கிறத விட சண்டையை அனுசரித்து போங்க. குடும்பம்னா சண்டை இருக்க தான் செய்யும், எல்லாம் இருக்க தான் செய்யும். இப்போ என்னையெல்லாம் நாலு அடி அடிச்சுட்டு எனக்கு வீட்டில் வேணுங்கிறத வாங்கி போட்டுக்கிட்டு என்னை பார்த்துட்டு இருந்திருந்தா கூட நான் வந்து கம்முன்னு இருந்திருப்பேன். ஸோ அது இல்லை அப்படிங்கும்போது நம்ம தான் சம்பாதிக்கணும், அவங்களுக்கு நம்ம தான் சாப்பாடும் போடணும். அப்போ நம்ம வீட்டில் நம்ம அம்மா அப்பா மளிகை சாமான் வாங்கி போடணும், அவங்க அரிசி வாங்கி போடணும். இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் அப்படிங்கிறதுனால எனக்கு இது என்னடா வாழ்க்கை, நம்மளை பெத்தா நம்ம வேணும் பொண்டாட்டி வேணும்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டான், கடைசியில் நம்ம அப்பனே சோறு போடணுமா, இது என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரிலாம் ஆச்சு. அதெல்லாம் நிறைய நம்ம என்னோட வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்குது. அதைய வந்து சொல்கிறதுனா நம்மளுக்கு இந்த வீடியோ பத்தாது, எதுவும் பத்தாது. ஸோ நான் அதெல்லாம் மீறி அந்த குழந்தை குழந்தை விஷயத்தில் ரொம்ப ஓவராக பண்ணதுனால தான் வந்துட்டு நான் வந்து வேண்டாம், ஏன்னா நம்ம இருக்கும்போதே குழந்தைய பார்க்க மாட்டேங்கிறாங்க, நம்ம இல்லைன்னா எப்படி இந்த குழந்தைய பார்த்துக்குவாங்க அப்படின்ற மாதிரிலாம் இருந்து நான் தனியாக வந்தது. ஸோ உங்களுக்கு வந்து குழந்தைங்க மேலே பாசமாக இருக்காங்களா, அடித்தாலும் பரவாயில்ல உதைச்சாலும் பரவாயில்ல உங்கள் மேலே பாசமாக இருக்காங்களா, முடிஞ்ச வரைக்கும் இருங்க. அதுக்கப்புறமா உங்கள் முடிவு என்னவோ எடுங்க. பட் அவசரப்பட்டு யாருமே முடிவு எடுத்துறாதீங்க, எதுலேயுமே சொல்கிறேன்.
ஸோ பார்த்து உங்கள் லைஃப்பையும் நீங்கள் வந்து நல்லபடியாக வாழுங்க. ஸோ நாங்களும் வீடு வந்தாச்சு, எல்லாம் எடுத்து வச்சாச்சு. மளிகை சாமான் என்ன வாங்கியிருந்தோம் அப்படிங்கிறது போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
ஸோ ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லபடியாக ஸ்மூத்தாக ஃபேமிலியை ரன் பண்ணுங்கள். ஏதாவது ஒன்று வந்து வேலைன்னு ஒன்றையும் பார்த்துக்கோங்க.